நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தளத்தில் என்னை நோக்கிய பயணம் என்ற தலைப்பில் நம்மை நோக்கி பயணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் என்னென்ன பரிமா பரிணாமங்கள் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டே வரோம். நாம் நினச்சாலும் நினைக்காவிட்டாலும் நம்ம நோக்கி தான் நம்ம பயணப்படணும், வேறு வழியே இல்லை. அதுக்கு இது ஒரு வார்த்தைகளுக்காக இதை என்னை நோக்கி பயணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். என்னிலிருந்து தான் பயணமே தொடங்குறது. நான் இன்றைக்கி முழிச்சிருக்கிறேன் அப்படின்னா நான் என் பயணத்தை தொடங்கிட்டேன்னு அர்த்தம். அந்த மன வேறுபாடுகள், ம மன விகல்பங்கள்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள் இந்த உலகத்தை நான் பார்க்கும் விதத்தை மாற்றுகிறது. அதற்கு அடிப்படை என்பது என்னென்னா, நான் பிறந்த இடம், வளர்க்கப்பட்ட முறை, நான் சார்ந்த சமூகம், மொழி, கல்வி, இதெல்லாம் வந்து என்னுடைய பார்வையை மாற்றி வைத்திருக்கிறது. இதில் நல்லதும் இருக்குது, அல்லவையும் இருக்குது. அப்போது ஒரு ஒரு பெரிய ஒரு புரிதல் அப்படின்றது என்னென்னா, சரியான புரிதல். பெரிய புரிதல்ன்றது வந்து பெருசாக புரிஞ்சுக்கணும்னு இல்லை, சரியான புரிதல் மட்டும்தான் ஞானத்தை தொடும். கோட்பாடுகள், சித்தாந்தங்கள், தத்துவங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் வருஷம் வச்சுக்கலாம். இது எந்த விதமான கோட்பாடுகளாக இருந்தாலும் சித்தாந்தங்களாலும் ரிலீஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய மதம், மொழி எதுவாக இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் வருஷம் வச்சுருக்கலாம். ஆனால் நம்மளோட உலகம் வந்து கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அதுலேயும் நம்மளோட கோட்பாடுகள், ஒவ்வொரு தனி மனிதனோட கோட்பாடுகள், சித்தாந்தங்கள், ஐடியாஸ், அதாவது ஐடியாஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவன் வயசுக்கு உட்பட்டு ஒரு ஒரு ஐம்பது வயசு இருக்கிற ஆள் இருக்காருன்னா ஒரு பதினஞ்சு வயசுக்குலேருந்து அது வரைக்கும் கோட்பாடு உருவாகாது. அதுக்கப்புறம் பத ஒரு முப்பது வருஷம்தான் இருக்கும். அது அந்த கோ அந்த கருத்து, நான் வைத்திருக்கிற கருத்துக்கள் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தினுடைய வெளிப்பாடு உள்ள கருத்துக்களாக இருக்கும். சமூக ஓட்டத்தோடு ஒட்டி தான் இருக்கும். மோஸ்ட்லி ஒரு பிரிவை சார்ந்திருக்கும், இல்லை இன்னொரு பிரிவை சார்ந்திருக்கும், இல்லாட்டி ஒரு மதத்தை சார்ந்திருக்கும், இன்னொரு மதத்தை சார்ந்திருக்கும். இதுக்கு இதற்கிடையே ஒரு முரண்கள் இதெல்லாம் இருக்கும். உண்மையை தேடிக்கொண்டு உண்மையை நேரடியாக தரிசிக்கும் தன்மை என்பது ஒரு ஆயிரத்தில் ஒரு நாலஞ்சு பேருக்கு தான் கிடைக்குது. அவங்க தான் இந்த தன்னையும் இந்த உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் முழுமையாக உண்மையாக பார்க்கிறார்கள். அந்த பிரபஞ்சத்தை இயற்கைன்னு வச்சுக்கலாம், பிரபஞ்சம்னு வச்சுக்கலாம், கடவுள்னு வச்சுக்கலாம், நான்னு கூட வச்சுக்கலாம். அப்போது மற்ற எல்லாருமே ஏதோ ஒரு கண்ணாடி போட்டுக்கொண்டு உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம், ரசித்து கொண்டிருக்கிறோம். நம்ம நம் இயல்புக்கு ஏற்ற மாதிரி உலகம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். எப்பயுமே அப்படி இருக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, மனிதன் இயற்கை அப்படின்னா என்னவோ காட்டுக்கு போய் நிற்கிறது, இயற்கையை பார்க்குறது, பஞ்சபூதத்தை பார்க்குறது, கடலை பார்க்குறது, வானத்தை பார்க்குறதுன்னு வச்சுக்கிறான். அவ் அவ்வளோ தள்ளி போயிட்டான். அந்த வார்த்தையிலே இயற்கைன்ற வார்த்தையை நினச்சாவே அவனுக்கு வந்து நமக்கெல்லாம் என்ன தோணுதுன்னா இயற்கை காட்சிகள். அப்படி இல்லை, ஒட்டுமொத்தமான இயற்கை என்று வார்த்தை என்று எங்கு தோன்றுகிறதோ அதுவே இயற்கை தான். மனம் என்றதே இயற்கை. நம்ம உப உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் உயிர் இயற்கையிலேருந்து வந்தது தான். அதை மாற்றி அமைச்சு வச்சுருக்கிறோம். எல்லாமே இயற்கையினுடைய அடிப்படையில் நம்ம செயற்கைன்னு பேரிட்டிருக்கிறோம். ஆனால் அது இயற்கை தான். அனைத்து கண்டுபிடிப்புகளும் டிஃபால்ட் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. ஒரே மாதிரி உலகத்தில் இருக்க எல்லா ஞானிகளும் எல்லா அறிவியலர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு கிடைத்த அனைத்து கண்டுபிடிப்புகளும் நாங்கள் கண்டுபிடிச்சதெல்லாம் இயற்கையின் மனதுக்கு அப்பாற்பட்டு தான் கண்டுபிடிச்சோம்னு சொல்லியிருக்காங்க.
இதை கண்டுபிடித்ததை வைத்துக்கொண்டு சிலர் வந்து வைத்துக்கொண்டு அரசியலாக்கும் போது அங்கே அகங்காரமாக தோன்றுது. இயற்கையோடு இயற்கையாக அப்படின்றதே ஒரு வகையில் வந்து நாம் வந்து இயற்கையை விட்டு வெளியே வந்ததனுடைய விளைவாக நம்ம இதை திருப்பி மீள் சிந்தனை எடுத்துகிட்டு வந்து மீட்டு திருப்பி வந்து இயற்கையாக நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இயற்கைனா என்ன அப்படின்னா, எது இயற்கை இல்லை அப்படின்றத ஒரு கேள்வி நம்ம எழுப்பணும். பஞ்சபூதங்கள் தொட்டு உயிரினங்கள் தொட்டு பிரபஞ்ச இயக்கங்கள்லேருந்து நம் உடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள் நுண்ணுயிர்கள் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்குது உட உடம்புல. உடலிருந்து வெளியேறும் கழிவுகள், உணவுகள், தாவர இனங்கள் எல்லாமே எல்லாம் இயற்கை தான். மிக தெளிவாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். என்ன என்னன்னா, நம்மளோட வாழ்க்கை என்பது எதன் அடிப்படையில் இயங்குது அப்படின்னா, இயற்கையை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை மிக பிரம்மாண்டமாக இயங்கும். நம்ம ஆரம்பத்திலேருந்து பார்த்தோன்னா, நம்ம வெளியே பார்க்குறோம் வெளியே பார்க்குறோம் வெளியே பார்க்கும்போது உலகில் இருக்கிற உலகம் அப்படின்னு ஒன்று வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் உலகத்தை தாண்டி நட்சத்திர கூட்டங்கள், கிரகங்கள், அதை தாண்டி இந்த காஸ்மஸ்ன்னு சொல்லக்கூடியது. இந்த காஸ்மஸ்ன்றது உலகம், நாம், நட்சத்திர கூட்டங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கியது. அதுக்கு மேலே தூய வெளின்னு சொல்லக்கூடிய அந்த பியூர் ஸ்டேட்டு, இல்லாட்டி பியூர் கான்ஷியஸ்னஸ், இல்லாட்டி அந்த அல்டிமேட் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடியது அது இருக்குது. இது எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்தது தான் இந்த இயற்கை. இதில் ஒரு மிக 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 முக்கியமான விஷயம் என்னென்னா, தாவர இனங்கள், உயிரினங்கள், பஞ்சபூதங்கள், இயற்கையில் இருக்கிற எல்லாமே ஒரு ஒழுங்கமைப்போட, பிரபஞ்ச இயக்கத்தோட மிகவும் நுட்பமாக மிகப்பெரிய ஒரு ஒத்திசைவோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு பாம்பு இருக்குது அப்படின்னா அந்த பாம்புக்குன்னு ஒரு இயல்பு, ஒரு ஒத்திசைவு, இந்த பிரபஞ்ச இயக்கத்தோடு இயங்குது. ஒரு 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 தெய்வீக தன்மையோடு தான் இருக்குது. ஒரு கால்வாயில் இருக்கக்கூடிய ஒரு புழு இருக்குன்னா அதுவும் ஒரு தெய்வீக தன்மையோடு மிளிர் மிளிர்ந்து இருக்குது. காலையில் சூரிய உதயமாகும் போது ஒவ்வொரு உயிரினங்களும் தாவர இனங்களும் அப்படியே பூரித்து அந்த பிரபஞ்ச ஆற்றலோடு இணைந்து தெய்வீக தன்மையோடு அப்படியே விரிந்து நிற்கிறது. இலைகளில் இருக்கிற துளிகள், பனித்துளிகள், வே வேர்களில் இருக்கிற அந்த சூடு, அதுக்கப்புறம் புல் புல்லில் இருக்கக்கூடிய பனித்துளிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மிளிர்தல் தன்மையோடு பிரபஞ்ச இயக்கத்தோடு ஒரு தெய்வீகமாக தான் இருக்குது.
எதுலேயுமே எந்த ஒரு உயிரினங்களுக்கும் இந்த இயற்கையில் இருக்கிறதுக்கும் எந்த முரண்பாடுகள், உயிரினங்களுக்கிடையே முரண்பாடுகள் இல்லை, பிரபஞ்சத்துக்கிடையே முரண்பாடுகள் இல்லை. அப்படியே அல்டிமேட் சிங்க்ரானிசிட்டி, அந்த ஹார்மோனியஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படியே இணக்கத்தோடு எல்லாம் இயங்கிட்டு இருக்குது. நம்ம பார்க்கும் விதத்தில் தான் இந்த சிங்கம் ஏன் அப்படி இந்த மானை வேட்டையாடுதுன்றோம். அது அதுக்குன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம பார்வையில் என்ன பண்ணுறோன்னா அதை வந்து முரண்படுத்துகிறோம், மனதில் முரண்படுத்துகிறோம். காலையில் ஏற்படக்கூடிய குயிலின் ஓசையோ பறவைகளினுடைய ரீங்காரமோ ஒவ்வொரு நாளும் பறவைகள் புத்துணர்வோடு புதிதாக பிறக்கின்றன. நதிகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது, காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது, நெருப்பு வந்து கலந்து கொண்டே இருக்கிறது, எல்லாமே வந்து சரி சமநிலையில் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. எல்லாம் பர்ஃபெக்டாக இன்றைக்கி நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமும் இந்த உலகமும் பர்ஃபெக்டாக இருக்குது. எப்பயுமே அப்படி தான் இருக்கும், பூர்த்தியாக. அழகான வார்த்தை என்னென்னா இயற்கை வந்து பூர்த்தியாக இருக்கிறது. நிறைய பேர் சொல்கிறாங்க, அவன் மரம் வெட்டினா இன்னொரு மரம் நடணும் அப்படின்லாம் இல்லை. இன்றைக்கி ஒரு மரம் நீங்கள் வெட்டினீங்கன்னா அதே க்ஷணத்தில் வேறு ஒரு இடத்துல ஒரு மரம் மரம் வந்து முளைச்சிருக்கும். அது இயல்பாகவே நீங்கள் பண்ணாமையே இயற்கை சமநிலை பண்ணிடும். நான் முதல்ல ஒரு கு ஒரு குறிகாட்டி சொன்னேன். இப்போ இருக்கிற மதங்கள் அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பத்தாயிரம் ஆண்டுகள் தான் இருக்கும் எல்லா மதங்களுடைய அடிப்படையும். ஆனால் இயற்கை வாழ்வியல் என்பது மனிதன் தோன்றுவதற்கு முன்பாக இருந்தது. மனிதன் வந்து முதல்ல அவன் வந்து வணங்கியது இயற்கையை தான். இயற்கையோடு ஒட்டி இருக்கும்போது எல்லா விதத்திலும் பாதுகாக்கப்பட்டான். எல்லா எல்லா விஷயங்களும் சரியாக நடந்து கொண்டிருந்தது. ஆமாம், அறிவு வளர்ச்சி என்று அறிவு வளர்ச்சி என்று சொல்லி மிகப்பெரிய துயரத்தை சரியாக அறிவியலை கையாளாகாததினால் கை கையாண்டு சரியான முறையில் வழி வழி வழிவகை செய்திருந்தால் இந்த இந்த உலகத்தில் யாருக்குமே எதுவும் குறை இருந்திருக்காது. அது ஒரு ஒரு பக்கம். அப்போ இந்த இந்த இயற்கையில் பாருங்கள், ஒரு மலையில் போகிறீங்க, மலையில் வந்து நதிகள் இருக்கிறது, அங்கங்கே குளிர்ச்சியான தண்ணி கொட்டுது. அந்த குளிர்ச்சியான க தண்ணி கொட்டும் பொழுது ஒரு ட்ராப் உடம்புல நம்ம சருமத்தில் விழும்போது அது ஒரு ஹீலிங் எஃபெக்ட். ஒரு பறவையினுடைய இறக்கை சத்தம் ஒரு உங்களுக்கு குணப்படுத்தும் தன்மை இருக்குது. ஒரு பாம்பினோட வேகமான ஓட்டம் என்பது ஒரு குணப்படுத்துதல்.
காலில் வைத்து உங்களுக்கு காலில் மெதுவாக ஒரு மீன் காலில் வந்து கடிக்குதுன்னா அது ஒரு ஹீலிங் எஃபெக்ட். உடலில் இருக்கிற நுண்ணுயிர்கள் ஏற்றத்தாழ்வுகள் மாறாமல் சமநிலையில் இருக்கும்போது அது ஒரு ஹீலிங். அப்போது உங்களுடைய கழிவுகள் வெளியேறும்பொழுது அது ஒரு ஹீலிங் எஃபெக்ட். இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையோடு இயற்கையாக வாழ்தல் என்பது நாம் இயற்கையினுடைய கூறு, நாம் இயற்கையினுடைய ஒரு மிக பிரம்மாண்டமான படைப்பு. நமக்கும் இயற்கைக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், இந்த இயற்கை இயற்கையாகவே இயற்கையை புரிந்து கொள்ளத்தக்க ஒரு வழியை என்னிடத்தில் வைத்திருக்கிறது. மற்ற என்னை தவிர மற்ற மனிதனை தவிர மனமுள்ள மனிதனை தவிர மற்றவருக்கு இந்த தன்மை இல்லை. இதுதான் ஒரு முக்கிய வித்தியாசம். அதனாலே என்ன செய்கிறோன்னா இயற்கையை இயற்கையை வந்து தவறான வழியில் கையாளக்கூடிய விஷயங்களை பண்ணுறோம். டவுன் சிட்டிஸ், பெரிய பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் சொல்லக்கூடிய பெரிய நகரங்களில் வாழ்வில் வாழ்க்கை பாருங்கள். சிறிய வீடு, சரியாக பரியா பராமரிக்கப்படாத கட்டடங்கள், உணவு சரியான உணவு இல்லை. அதே வந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போய் பார்த்திங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நிறைய உயிரினங்கள் காட்டுக்குள்ளே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது. எங்கேயும் போய் குளிக்கிறது இல்லை, எந்த சோப்பும் போகிற காஸ்ட்லி சென்ட் அடிக்கிறது இல்லை, காஸ்ட்லி சோப் போடுறதில்ல, நல்ல ஷவர் பாத்லாம் எடுக்கிறதில்ல. இயற்கையில் பார்க்கும்போது அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குது. ஆனால் மனிதன் மட்டும் தேவைக்கு அதிகமாக தேவையில்லாத பொருட்களை வாங்கி நுகர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை பாழ் பண்ணி மற்றவர்களுடைய வாழ்க்கையும் பாழ் பண்ணிகிட்டு இருக்கான். மனிதன் மட்டும்தான் மற்றவங்கள பார்த்து தன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கிறான். நல்ல விதமாக இல்லை, வேறு விதமாக. நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், இவங்க இப்படி இருக்காங்க, அவங்க இப்படி இருக்காங்க, அவங்க இப்படி இருக்காங்க. அப்போ இயற்கையில் நீங்கள் இயற்கையோடு இந்த விஷயங்களை பார்க்கும்போது இயற்கையில் ஒரு ஒரு மெல்லிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, சூட்சும தகவல் என்னன்னா, எல்லாவற்றையும் நான் சமநிலைப்படுத்துவேன். ஒன்றும் இல்லை, அதிகமாக எனக்கு பிடிச்சிருச்சு, நேற்று சாயந்தரம் வந்து நல்லா பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு ஹோட்டல்லையோ ஒரு கல்யாணத்தில் போய் நிறைய சாப்பிட்டோம். நைட்டு தூக்கம் வரல, சரி எப்படியோ வகையில் தூங்கிட்டோம். காலைல பார்த்தீங்கன்னா பேதி ஆகுது, உடலில் வந்து கழிவுகள் வெளியேறுது. நம்ம என்ன சொல்கிறோம், எனக்கு பேதி ஆயிடுச்சுங்கன்னு. ஆனால் உண்மை என்னென்னா, இந்த உடல் என்ற இயற்கையினுடைய மிகப்பெரிய ஒரு பொருள், இல்லாட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு கொடை, இந்த உடல் இதுக்கப்புறம் இந்த இந்த உணவு இருந்ததுன்னா சரிபடாதுன்றதுனால வெளித்தள்ளுது. இயற்கையினுடைய சமநிலை அது.
வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடர்கள், அடுத்தடுத்து அடுத்தடுத்து இடர் இடர்பாடுகள், பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே ஒட்டு மொத்தமாக வந்துன்னே இருக்குது. அதில் திடீர்னு ஒரு டக்குன்னு ஒரு மாற்றத்தை கொடுத்து அந்த இடர்பாடுகள் விலக்கி வைத்தல், அது சமநிலை. இயற்கையினோட சமநிலை. அது எதுவுமே வந்து சமநிலை ஆக்காமல் இயற்கை விடவே விடாது. நீங்கள் மனதில் வந்து சமநிலை, மனதில் வந்து ஃப்ளூயிடாக மனதை ஃப்ளோவோடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, மனதை வந்து விரிவாக ஒரு சாதாரண மனநிலையில் வைத்து கொண்டால், இயற்கையோடு இயற்கையாக பழக கற்றுக்கொண்டால், நீங்கள் எதனா இருக்கட்டும், இந்த இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நல்லவை அல்லவைன்னு எதுவுமே கிடையாது, இயற்கை தான். அந்த இயற்கையோடு ஒன்றி நீங்கள் பார்க்கும் விதம், அதாவது நிறைய பேருக்கு பூச்சிகளையோ இல்லாட்டி சில விஷத்தன்மை உள்ள விலங்குகளை பார்த்தா பயம் இருக்கும். ஆனால் நீங்கள் நுட்பமாக அதை புரிந்து கொண்டு அதனுடைய இயக்கத்தை புரிந்து கொண்டு அமைதியாக இருக்கீங்கன்னா அது எந்த விதமான முரண்பாடுகளும் நம்மளை நம்மக்கிட்ட அதை ஏற்படுத்தாது. ஒன்றும் இல்லை, சாதாரணமாக ஒரு ஒரு இரவோ இல்லாட்டி அதிகாலையிலோ எந்திரிச்சு உக்காந்து நீங்கள் அப்படியே ஒரு மைண்டு ட்ராவல், அதாவது அகக்காட்சியில் பார்க்குறது, நடந்து போயிட்டே இருக்கீங்க, பாலைவனத்தில் நடந்து போயிட்டே இருக்கீங்க. பாலைவனம் முடிந்த பிறகு கொஞ்சம் தூரம் பாலைவனத்தில் முடிந்த பிறகு மலையில் ஏறுறீங்க. அதுக்கப்புறம் நடந்து போய் காட்டுக்குள்ளே அப்படியே ட்ராவல் பண்ணுறீங்க. காட்டுக்குள்ளே இருக்கிற செடிகள், கொடிகள், உயிரினங்கள், அதுக்கப்புறம் மிகவும் அழுக்கான இருக்கிற ஒரு ஒரு நாட்டுக்கு வர்றீங்க, இல்லாட்டி ஒரு ஊருக்கு வர்றீங்க, எல்லாமே சிதிலமடைந்து மோசமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் ரம்மியமான இயற்கை காட்சியோடு இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் கடலுக்கு போகிறீங்க, எரிமலை பக்கத்தில் போய் நிற்கிறீங்க. எப் எங்கேயுமே இல்லாத பூச்சிகளில் அப்போது அதிகமான விஷத்தன்மை இருக்கிற கூட்டத்தில் இருக்கிற உயிரினங்கள் இடத்துல இருக்கிறீங்க. எல்லாத்துலேயும் அப்படியே மெதுவாக ட்ராவல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னு வச்சுங்களேன், உட்காந்து ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கணும், எல்லாத்தையுமே பார்க்கணும். அப்போ என்ன பண்ணுவோம்னா, நம்ம மனதை எடுத்துகிட்டு வந்து மனதுக்குள்ளே இருக்கிற சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிந்திருக்கிறத எடுத்து வந்து வைப்போம். அங்கங்கே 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 நமக்கு வந்து ஹீல் ஆகிட்டே இருக்கும். நாம் என்ன நினைக்கிறோம்னா, நம்ம ரசிக்கிறது இயற்கை காட்சியை ரசிக்கிறது மட்டும் இல்லை, நமக்கு சுற்றி இருக்கிற விஷயங்களை எதை வந்து நெகட்டிவ்னு தள்ளுறோமோ அதுதான் நிறைய போய் உள்ளே செட்டில் ஆகி அதனோட ரிஃப்ளெக்ஷன் சொல்லக்கூடிய அதனுடைய அதிர்வலை அதிகமாக எடுத்துருவோம். அதனால் பேலன்ஸ், சமநிலைன்றது, மன சமநிலை தியானம் என்பது என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டு பக்கமும் பார்த்துக்கிட்டே வரணும். எப்போ வந்து அது எண்ணங்களை கவனிக்கிறது, நான் எப்போ பொறாமையாக இருந்தேன் அதை அப்படியே பார்க்கறது, எப்போ மற்றவங்களுக்கு உதவியாக இருந்தேன், எப்போ மற்றவங்களை கெடுக்கணும்னு நினச்சேன், எப்போ மற்றவங்களுக்கு வாழ்க்கையில் மு வளத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சேன் அப்படின்னு போக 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 உள்ளே அப்படியே ஒரு பேலன்ஸ் உருவாகிட்டே வரும். நாம் பார்க்கறது எல்லாமே இங்கே இருக்கிற எல்லா சிஸ்டத்தில் இருக்கிறது எல்லாமே நல்லது உள்ளே போடு, நல்லது உள்ளே போடு, உள்ளது உள்ளே இருக்கிற கெட்டதை வெளியே வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி இது நல்லதும் இல்லை கெட்டது இல்லைன்னு ஐடென்டிஃபை பண்ணும்போது தான் மனசமநிலை வரும். துர்நாற்றம் வீசக்கூடிய குப்பை அருகில் போய் கொஞ்சம் நேரம் நின்று பாருங்கள். இதெல்லாம் நம்ம ஏற்படுத்துனது. இயற்கை எந்த இடத்துலையுமே ஏற்படுத்தலை. ஒரு ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இருந்திருக்குமா பாருங்கள். நாம் ஏற்படுத்துனது. அங்கே போய் நின்று அக்செப்ட் பண்ணி இதுவும் பிரபஞ்சத்தின் ஒரு கூறு தான், ஒரு செயல் தான், இது வந்து பிரபஞ்சத்தினுடைய ஒரு அடிப்படை தான். அங்கேருந்தும் ஒரு மெல்லிய அதிர்வலை உண்டாகும். அதனால நம்ம ஞானிகள் சொல்கிறாங்க, ஓடும் செம்மண்ணும் ஒக்கவே நோக்குவர். எல்லாத்தையும் ஒன்றா சமநிலை சமநிலை பார்க்கறது. ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவர் அப்படின்னு. அப்போது நம்ம சமநிலை எடுத்துகிட்டு வர்றதுக்கு சமநிலை அடுத்தடுத்த நிலையில், ஏன்னா காலையில் எந்திரிச்சு நம்ம இயற்கை கழிவுகளை வெளியேற்றுறதுன்றது சமநிலை. மனதுக்கான சமநிலை நம்ம ஏற்படுத்தவே இல்லை. அதனால தான் என்ன ஆச்சுன்னா அதிகப்படியான தொந்தரவுகள், bipolar, mental retardation, mental problems, physi psychological ப்ராப்ளம்ஸ்லாம் உருவாகுது. இயற்கை காட்சிகள்னால் இயற்கை காட்சிகளோடு இல்லை, இது இதோடு சேர்ந்து நீங்கள் ஒரே ஒரு பத்து நிமிஷம் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணுன்றது எந்த எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கிடையாது, எந்த விதமான வழிகாட்டுதலும் கிடையாது. எங்கேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் எல்லாம் இருக்கணும். இந்த உடல் உல உலகத்தில் இருக்கிற எல்லா குறைகளும் எல்லா நிறைகளும் ரெண்டுத்தையும் அமை அப்படியே சமமாக பார்க்க வரும்போது உடலில் மிகப்பெரிய சமநிலையும் மனதில் மிகப்பெரிய ஒரு அமைதி நிலையும் உருவாகும். அந்த நிகழ் அந்த நிகழ்வுகளில் உங்களுக்கு எந்த எந்த விதமான மாற்றமும் மிக ஆழமாக ஏற்படுவதை பார்க்கலாம். எந்த க்ஷணத்திலையும் நீங்கள் உங்களை நீங்கள் விழிப்புணர்வு பெறலாம். கான்ஷியஸ்னஸ் அவேக்கனிங் நடக்கும். அது முரண்கள் தான், முரண்கள், கான்ஃப்ளிக்ட், ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற சொல்லக்கூடியது தான் நம்முடைய கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய அறிவை விழிப்புல விழிப்புற செய்யாமல் இருக்குது. நல்லது கெட்டது அப்படின்னு பிரித்து பார்க்கும் விஷயம். ஷேக்ஸ்பியர் சொல்ல சொல்கிறார், there is no such thing called good or bad, thinking make it so. உலகத்தின் இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் என் என் மனதில் நல்லது கெட்டது என்பது என் மனதின் அடிப்படையாக கொண்டே இயங்குகிறது ஒழிய வெளியில் இல்லை. ஒரு கோமாவில் இருக்கிற ஒரு மனிதன் ஒரு குப்பை மேட்டில் நாற்றம் அடக்கக்கூடிய குப்பை மேட்டில் இருந்தாலும், ஒரு வாசனை தரக்கூடிய இயற்கை சூழல் இருந்தாலும் அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு ஞானிக்கு தெரியாது.
ஏன்னா ரெண்டு பேரும் இவன் சம மனம் மனமற்ற நிலையில், மனம் இயங்காத நிலையில், உடல் குறைபாடு காரணமாக இயங்காத நிலையில் கோமாவில் இருக்கான். இவன் மனதில் அடிப்படையில் இல்லாமல் பிரபஞ்சத்தினுடைய மனதோடு பிரபஞ்ச மனமாக இருப்பதால் இருக்கும் இவனுக்கும் வேறுபாடு இருக்காது. இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த இந்த மன நிலை மனநிலை இல்லாட்டி ஒரு பயணம், மனப்பயணம், விஷுவலைசேஷன் சொல்லக்கூடிய பாவித்தல், அந்த உள்ளே போய் ரிலாக்ஸ் ஸ்டேட்டில், மிகவும் ரிலாக்ஸ் ஸ்டேட்டில் ஒரு உட்காந்து தளர்வாக அமர்ந்து கொண்டு அப்படியே பயணம் பண்ணணும். எதையும் முரண்பாடாக பார்க்காம அப்படியே ரசித்துட்டு கொண்டு வந்து அமைதியான நிலையில் இருந்தீங்கன்னா எதுவுமே பயப்பட தேவையில்லை, எதுவுமே நம்ம வந்து பதட்டப்பட தேவையில்லை. எல்லாத்தையுமே இயல்பாக அப்படியே பார்க்கும்பொழுது இயற்கையோடு இயற்கையோடு இயற்கையாக இருத்தல்ன்றது தான். மற்ற உயிரினங் உயிரினங்களுக்கு இல்லாதது நமக்கு இருக்குது. இயற்கையோடு இயற்கை இயற்கையாக இருத்தல்னால் இது நல்லது இது கெட்டதுன்னு பிரிக்காமல் முழுமையாக எல்லாவற்றையும் பார்த்தல். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஹீலிங் எஃபெக்ட் வர்றதை பார்ப்பீங்க. எதுவும் தேவை இருக்காது. அந்த நேரத்தில் ஒரு பெரிய சத்தம் வருதுன்னா அதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு நாற்றம் வருதுன்னா ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு ஒரு அருமையான இசை இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அருமையான வாசனை இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் பார்த்தல் மட்டுமே, கவனித்தல் மட்டுமே. அது அப்படியே ஒரு பயணம் பண்ணுங்கள். பயணம் பண்ணும்போது உங்களுக்குன்னு ஒரு சிஸ்டம், இந்த சிஸ்டம் இது ரைட்டாக தப்பான்றது கூட விட்டுருங்க. இது நல்லதா கெட்டதா ரைட்டாக தப்பான்ல விட்டுட்டு அப்படியே உள்ளே போங்க. இயற்கை உங்களை இயற்கையாக மாற்றும். அதிலிருந்து உங்கள் வாழ்க்கை மாறும். வாழ்க்கை மாறி இருக்கும். வாழ்க்கையினுடைய நோக்கம் மாறி இருக்கும். இயற்கையின் நோக்கம்தான் உங்களுடைய நோக்கம் என்பது புரிந்திருக்கும். அதன் பிறகு இந்த பிரபஞ்சத்தையும் இயற்கையும் உலகையும் பார்க்கும் விதம் முற்றிலும் வேறு விதமாகவும் உண்மையான சொரூபமாக இந்த பிரபஞ்சத்தையும் உங்களை நீங்கள் பார்ப்பீங்க. அதற்கு மிக முக்கியம் நீங்கள் உங்களோடு இருத்தல், உங்களை நோக்கி பயணித்தல். பயணிப்பும் நம்முள்ளே பெறுவோம் அந்த ஏகாந்தத்தை. நன்றி.